வணக்கம், நான் Sutherson Mahesh. நேத்திக்கு அதிமுக பாஜக கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. அதுல பல கட்சிகள் இணையறதுக்கு edappadi palanisami சம்மதம் தெரிவித்திருக்கிறார் அப்படின்ற செய்திகளை பார்த்துட்டு இருந்தோம். இன்னொரு பக்கத்துல இன்னொரு நியூஸஸையும் நம்ம பார்க்க முடிந்தது. காங்கிரஸ் திமுக கூட்டணி உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பா திமுக காங்கிரஸ் மேல செம்ம காண்டில் இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்னாடி பிரவீன் சக்கரவர்த்தி அவர் வந்து தவெகவினுடைய தலைவரை போய் சந்தித்து பேசியிருந்தாரு. அவர் மேல ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை திமுக தரப்பு தொடர்ந்து எழுப்பிட்டு இருந்தாங்க. எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இந்த நேரத்துல மீண்டும் KC Venugopal, காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர், அவர் தவெகவினுடைய தலைவரை சந்திக்கிறதுக்காக முயற்சிகள் மேற்கொண்டிருக்கிறார் என்ற செய்தியை பார்க்க முடிகிறது. காங்கிரஸ் விடாப்பிடியா 70 தொகுதிகள் வரைக்கும் வேணும்னு கேட்கிறாங்க. அதற்கு திமுக 70 தொகுதியெல்லாம் சான்ஸே கிடையாது, இந்த தேர்தலில் தோத்தா கூட பரவாயில்லைங்க, உங்களுக்கு 70 தொகுதியை கொடுத்துட்டு அடுத்து நீங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்பீங்க, ஆட்சி அதிகாரத்துல பங்கு இந்த மாதிரியான யோசனையெல்லாம் நீங்க விட்டுருங்க, அதற்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்துல நீங்க எங்ககிட்டயா வந்து ஆட்டம் காட்டுறீங்க, நான் உங்களுக்கு ஆட்டம் காட்டுறேன் அப்படின்ற மாதிரி 234 தொகுதியிலையும் விருப்ப மனுக்களை வாங்கலாம் அப்படின்ற மாதிரியான முடிவுக்கு ஸ்டாலின் நகர்ந்திருக்கிறார் அப்படின்ற செய்திகளையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இன்னொரு பக்கத்துல காங்கிரஸ்ல, தில்லி காங்கிரஸ்ல ராகுல் அண்ட் பிரியங்கா, ஸோ இவர்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்துட்டு ஒரு விஷயம் நடந்திருக்குது. பிரியங்கா தெற்கு மாநிலங்களை பார்த்துக்குவாங்க, ராகுல் வட மாநிலங்களை கவனிச்சுக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பிரியங்கா தெற்கு மாநிலத்தை பார்த்துக்குவார் அப்படின்னு சொன்னதற்கு அப்புறமா தான் தவெகவோட நகர்வு அப்படின்றது வேகம் எடுத்து போயிட்டு இருக்குது, கூட்டணி சார்ந்த நகர்வு அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்த மாதிரி கர்நாடகாலையும் தெலுங்கானாலையும் காங்கிரசினுடைய ஆட்சி இருக்குது. ஸோ தற்பொழுது இவர்களினுடைய பார்வை கேரளா, புதுச்சேரி, தமிழ்நாடு இந்த மூன்று மாநிலத்திலையும் நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். வரக்கூடிய 2029 தேர்தலுக்குள்ள தென் மாநிலங்கள்ல நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்றத சொல்லிட்டு இருக்கிறாங்களாம். ஸோ அதனாலதான் வந்துட்டு விஜயோட போறதுதான் நமக்கு சேஃப் அப்படின்றத தாண்டி நம்மளுடைய வளர்ச்சிக்கு உதவும். ஸோ விஜய் ஆட்சியில் அதிகாரத்துல பங்கு தரேன் அப்படின்றத ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவரை வைத்து நாம கேரளாலையும் நம்ம ஜெயிக்கலாம், அதே மாதிரி புதுச்சேரியிலையும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இங்கேயும் ஓரளவு சீட்ஸ் பெறலாம், கட்சியவும் வளர்க்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நகர்வுக்கு காங்கிரஸ் கட்சி நகர்ந்திருக்கிறாங்க. திமுக அவங்க காங்கிரஸ் மேல செம்ம காண்டில் இருக்கிறாங்களாம். நீங்க பிரவீன் சக்கரவர்த்தி மேலேயே நடவடிக்கை எடுக்கல, அதுவே எங்களுக்கு கோபம் தான் சொல்லியிருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய திமுக தான் வேணும் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்களாம். அவர்கள் தில்லிக்கு போயிட்டு சமாதானம் பேசணும் அப்படின்ற மாதிரி அவர்கள் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா தில்லி தலைமை இது எல்லாத்தையும் ஏற்பார்களா அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்கா தான் இருக்குது. ஸோ ஒருவேளை காங்கிரஸ் தவெகவோட போனார்கள் அப்படின்னா அது கிட்டத்தட்ட போன எலெக்ஷன் மாதிரி 2021 அமமுக தனியா பிரிந்து மூன்றாவது ஒரு ஸ்பாய்லர் மாதிரி இருந்தாங்க இல்லையா, அதே மாதிரியான விஷயத்தை இந்த முறை காங்கிரஸ் தவெக பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா அதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்னன்னா அமமுக பிரிச்சது அதிமுகவினுடைய ஓட்டை, அதனால அதிமுகவுக்கு பெரிய அளவுல சேதாரம் ஏற்பட்டது. இந்த முறை தவெக காங்கிரஸ் சேர்ந்து போட்டியிட்டார்கள் அப்படின்னா அவர்கள் பெருமளவுல சேதாரத்தை ஏற்படுத்த போறது திமுகவினுடைய ஓட்டு, சிறுபான்மையினரினுடைய ஓட்டு, பட்டியல் சமூகத்தினரினுடைய ஓட்டு. ஸோ காங்கிரஸுக்கு சிறுபான்மையினரினுடைய ஓட்டு பெருமளவுல இருக்குது, விஜய்க்கும் அந்த சமூகத்தினுடைய ஓட்டு பெருமளவுல இருக்குது. ஸோ இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தார்கள் அப்படின்னா அது திமுகவுக்கு மிகப்பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தும். இந்த ஒரு விஷயத்தை திமுக எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்குது. எப்படி பீகார்ல ஆர்ஜேடி கட்சிக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்து நடுத்தெருவுல நிப்பாட்டினாங்களோ, காங்கிரஸ் அதே மாதிரியான ஒரு ஸ்டாண்டை இங்கேயும் எடுக்க பாக்குறாங்க. ஸோ இங்க ஆர்ஜேடியினுடைய தலைவர் தேஜஸ்வி யாதவ் எடுத்த மாதிரி அதே மாதிரி காங்கிரஸ் பின்னாடியே திமுக போக போகுதா, இல்ல தனியா போக போறாங்களா? தனியா போனாலுமே காங்கிரஸ் இல்லை அப்படின்னா அவர்களுக்கு சிறுபான்மையினரினுடைய வாக்கு முழுவதும் கிடைக்கிறதுல ஒரு சிக்கல் ஏற்படும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை வரக்கூடிய நாட்கள் எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க், ஒரு பெரிய டிராமாஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்குது. இவ்வளோ நாளா நம்ம அதிமுக உடஞ்சு போயிருக்குது, செதறி போயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி பேசிட்டு இருந்தவங்க இனி திமுகக்குள்ள இருக்கக்கூடிய உடைசலை பத்தி பேச போறாங்க. அதுதான் வரக்கூடிய நாட்கள்ல 3 மாதங்கள்ல நடக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். திமுக, காங்கிரஸ், தவெக அடுத்தடுத்த கட்டங்கள், அடுத்தடுத்த நகர்வுகள் எதை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒரு பெரிய டிராமா வரக்கூடிய காலங்கள்ல இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.